பொதுவாக மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் எல்லா மீன் மார்க்கெட்லேயும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன கடையும் போடுவாங்க. இன்றைக்கி மட்டும் வழக்கத்தை விட மீன்கள் ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதிகமாக பார்த்திங்கன்னா கிராமப்புறங்கள்ல தான் வந்து வாங்குவாங்க. சிக்கன் மட்டனை விட மீன் தான் அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க இன்றைக்கி. எதுனாலும் தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம எந்த மார்க்கெட் பார்த்திங்கன்னா நம்ம அதிராம்பட்டினம் மார்க்கெட் தான். அதிராம்பட்டினம் மார்க்கெட்டில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நார்மல் டயத்துலேயே மீன்கள் வரத்து அதிகமாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல்னால பார்த்திங்கன்னா மீன்கள் வரத்து ரொம்ப அதிகம், மக்கள் தொகையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் ஒருவேளை இன்றைக்கி அதிராம்பட்டினம் மீன் மார்க்கெட்டில் மீன் எதுவும் வாங்கியிருந்தீங்கன்னா மீன்களோட தரமும் அதோட விலையும் எப்படி இருந்துன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
இருநூத்தி ஐம்பது ரூபா கேள்வி இருக்காருங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, நூறு ரூபா, முந்நூறு ரூபா, நூறு ரூபா. டேய், டேய். ஏய், மாப்பிள, முந்நூறு ரூபா காட்டுவாங்க. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா.
வெறும் முந்நூறு, எல்லாம் கொடியெல்லாம் இருநூத்தம்பது ரூபா. நீ நகரையெல்லாம் இருநூத்தி ஐம்பது.
மணி விலைக்கு மீன். ஏ மணிவே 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 மணிவே.
வாக்கா வாக்கா ஃப்ரெஷ் மீன் வாக்கா. வாடா வாடா அண்ணா வாடா. மீன் இருக்கு.
தொள்ளாயிரம் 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 ரூபாய் தொள்ளாயிரம் வேணுமாண்ணா? தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அள்ளி ஆயிரம் ரூபாய்
வாங்க வாங்க அப்படியே சேர்த்து
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய். போடா, போடா, போடா.